வாகனம் தந்தார். மாடு போல வண்டி இழுத்த மனிதரை கண்டார். அவர் மானத்தோடு பிழைப்பதற்கு வாகனம் தந்தார். ஊனமுற்ற பேர் விழி வெளிச்சமில்லா குருடருக்கு கண்ணொளி தந்தார். நான்கு கோடி மக்களுக்கு தலைவர் அண்ணா நல்ல தம்பி என்றழைத்த கலைஞர். தமிழை காக்க போராட்டம் நடத்தி உயிரை தந்த கழகம். தமிழை காக்க போராட்டம் நடத்தி உயிரை தந்த கழகம். தேவையில்லாத இந்தியின் திணிப்பு தேவையில்லை என்ற முன்னேற்ற கழகம். திராவிட முன்னேற்ற கழகம் இது மக்களின் முன்னணி கழகம்.
பகையாவும் சரணாகதி கம்பீர கலைஞர் எங்கள் கருணாநிதி.
அதுக்காக கரெக்டு தான். எனக்கு அந்த நாலு பேர் போகும். இவன் போற இடத்துலலாம் என்ன பேசுனாருங்க, நான் எடுத்தாதானே எனக்கு அது
எங்கூட்டும் கலை தோட்ட தேமாங்கனி, எங்கூட்டும் கலை தோட்ட தேமாங்கனி, அவர் திருவாழ்வு தமிழ்நாட்டின் வரலாறு, திருவாழ்வு தமிழ்நாட்டின் வரலாறு. கம்பீர கலைஞர் எங்கள் கருணா.
ஹலோ, மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் தளபதி மு க ஸ்டாலின் அவர்களுடைய ஆணைப்படி நம்முடைய திருச்செந்தூர் சட்டமன்ற உறுப்பினர் தொகுதி மேம்பாட்டு நிதியிலிருந்து authoor பேரூராட்சி கீரனூர் மக்களுடைய வேண்டுகோளுக்கு இணங்க மாண்புமிகு அனிதா ராதாகிருஷ்ணன் அவர்கள் புதிய பயணிகள் நிழற்குடத்திற்கு நிழற்குடத்தை இப்பொழுது திறந்து வைக்கிறார்கள் என்பதை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறோம். இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு பயணிகள் நிழற்குடத்தினை நம்முடைய மாண்புமிகு மீன்வளம், மீனவர் நலன் மற்றும் கால்நடை பராமரிப்புத்துறை அமைச்சர் அண்ணாச்சி அனிதா ராதாகிருஷ்ணன் அவர்கள் இப்பொழுது திறந்து வைக்கிறார்கள் என்பதை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறோம். அமைச்சர் அண்ணாச்சி அனிதா ராதாகிருஷ்ணன் அவர்களுடைய தொகுதி மேம்பாட்டு நிதியிலிருந்து கட்டப்பட்டுள்ள பயணிகள் நிழற்குடத்தை நம்முடைய மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் திறந்து வைத்துள்ளார்கள்.
இந்த நிகழ்ச்சியில் நம்முடைய வட்டாட்சியர் பாலச்சந்திரன் அவர்களும், நம்முடைய பேரூராட்சி தலைவர் கமாலுதீன் அவர்களும், நம்முடைய யூனியன் சேர்மன் தினகர் அவர்களும், authoor பேரூராட்சி பஞ்சாயத்து தலைவர் ஏ பி சதீஷ்குமார் அவர்களும், கழக வர்த்தக இணைச் செயலாளர் எஸ் ஆர் சுந்தரி சங்கர் அவர்களும், மாவட்ட இளைஞர் அமைப்பாளர் கவிஞர் ராமஜெயம், முன்னாள் தலைமை செயற்குழு உறுப்பினர் எஸ் கே ஜெகன், நம்முடைய நகர செயலாளர் அண்ணன் முருகானந்தம், கீரனூரை சார்ந்த ஊர் பெரியவர்கள், பேரூராட்சி முருகன் அவர்கள் வாங்க, எல்லாருக்கும் வாங்க. கலந்து கொண்டுள்ள அனைவருமே மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறோம்.